Vijay அரசியலுக்குள் வந்து விட்டார். முழு நேர அரசியலுக்குள் களமிறங்க போகிறார். இறங்கிடுவார். அதான் நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவும் இல்லை, நாங்கள் நிற்க போகிறதும் இல்லைன்னு ஒன்று அதில் எந்தவித ஒரு இதுவும் காட்டாமல் ஓகே நம்ம வந்து இப்போ கோட் படம் நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து தளபதி 69. இதற்கிடையில் விஜய் அரசியலுக்குள் வந்துவிட்டார். கட்சி பெயர் Tamilaga vetri kazhagam. ஓகே, இக்கு விட்டீங்க. விஜய்க்கு தமிழ் தெரில, தமிழ் தெரிந்த ஒரு புலவரை வந்து வேலைக்கு வச்சிருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த புலவரை வந்து தேர்ந்தெடுக்கல. இக்கு நீங்கள் எப்படி விடலாம்? இப்படியா ஒரு வழியாக சொல்லி கிள்ளி வந்து அது இக்கு போட்டாச்சு. Tamilaga vetri kazhagam, right, okay. விஜய்க்கான அந்த அரசியல் வருகை அவருக்கு எப்படி ஒரு எதிர்ப்பையும் அல்லது ஆதரவையும் கொடுக்குது? இன்னும் வந்து கட்சிகள், அரசியல் கட்சிகள் இன்னும் ரியாக்ஷன் காமிக்கல. காமிப்பாங்க. அவங்க எப்போ காமிப்பாங்கன்னா, முழு நேரமாக விஜய் களத்தில் இறங்கும் பொழுது, அதாவது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தெரிய வரும். அதை இப்போ அவங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிஸியா இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக, அதாவது வந்து நாம் வந்து கூட்டாளியோ எதிரியோ எதுவாக இருந்தாலும் நம்மளுக்குள்ளே இருக்கட்டும், புதுசா ஒரு ஆளை உள்ள விடக்கூடாது அப்படின்னு வந்து தெளிவாக உள்ளவர்கள். அது எல்லா மாநிலத்திலும் உண்டு, தமிழகத்தில் அது கொஞ்சம் அதிகம். சரி, ஓகே. அரசியல் கட்சி ஒரு பக்கம் விஜய்க்கு எதிர்ப்பா ஆதரவா? ஆதரவு இருக்கே இருக்காது, ஆதரவு சில பேர் சொல்லியிருக்காங்க. சினிமாவுக்குள் எப்படி விஜய்க்கு ஆதரவு இருக்கு? உண்மையிலேயே அவரை வந்து வரவேற்கிறாங்களா? அவருக்கு வந்து குரல் கொடுப்பாங்களா? ஒருவேளை விஜய் வந்து நிக்கிறாரு, அவங்க அதை Tamilaga vetri kazhagam சார்பாக வேட்பாளர்களை ஆதரித்து சில ஹீரோக்கள் விஜய் கூட நடிச்சவங்க, விஜயால் வந்து பயன்பெற்றவர்கள், விஜயால் வந்து வளர்ந்தவர்கள், இப்படி அவங்க போய் பிரச்சாரம் பண்ணுவாங்களா? ஒரு பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்களா? அவங்க சோசியல் மீடியாவில் வந்து ஆதரவு அப்படின்னு ஏதாவது ஒரு போஸ்ட் போடுவாங்களா? இது 1008 கேள்வி இருக்கு. சரி, வரும்போது வரட்டும். சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு? அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும் வரணும் வரணும்னு ஒரு ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. 96ல அவர் தான் தமிழகத்தினுடைய முதல்வர் அப்படின்னு ஏறக்குறைய முடிவு பண்ணியாச்சு. அந்த முடிவு பண்ணிருந்த நேரத்துல ரஜினிக்கு ஒரு சின்ன, அதாவது வந்து அவரை கைப்பிடிச்சு போய் எடுத்து போய் சேர்ல முதல்வர் நாற்காலியில உட்கார வைக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துருச்சு. நமக்கு நெருக்கமானவர்கள், நம்முடைய வெல்விஷர்ஸ், சினிமாவில் உள்ளவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பதில் கேட்கலான்னு இவர் அப்ப வந்து செல்போன் கிடையாது, லேண்ட்லைன்ல ரஜினிகாந்துடைய உதவியாளர் அந்த டயல் பண்ணி சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு நடிகர், இப்போ வந்து ரஜினி கூட நடித்த ஒரு நடிகர், அவருக்கு ஃபோன் போட்டு சார் உங்ககிட்ட பேசினாரா, ஓகே பேசுறு, அப்புறம் ஏதா இருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க, எது இதெல்லாம் பேசிட்டு, நான் அரசியலுக்குள்ள வரத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நான் வந்தால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு. சார் இல்லைங்க சார், நான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க சார், அது அடுப்பில் வந்து பால் பொங்குது, எங்கள் ஒய்ஃப் வெளியே போயிட்டு இருக்காங்கன்ற ரேஞ்சில் ரிசீவரை வச்சுட்டு ஓடி போயிருக்கு. இதை ஓடி போன இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சில பேருக்குலாம் ரஜினிக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் பண்ணி இது மாதிரி ரஜினி சார் ஃபோன் பண்ணுவாரு, அட்டன் பண்ணி எதுவும் பேசிடாதீங்க, உங்க ஆதரவு எதுவும் தெரிவிச்சிடாதீங்க. காரணம் என்னன்னா, அன்றைய சமயத்தில் இருந்த ஆளுங்கட்சியை நாம பகச்சிக்கூடாது, இல்லைன்னா ரஜினிக்கு ஆதரவு கொடுத்தா அது எங்கேயாவது வெளியே சொல்லி அல்லது வெளியே தெரிஞ்சு அந்த ஆளுங்கட்சி நம் மீது ரியாக்ஷன் செய்ய போகிறது அப்படின்ற ஒரு விஷயம்தான். சினிமாக்காரர்கள் கோழைகள், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது, எல்லாரையும் சொல்லலை, பெரும்பான்மையானவர்கள். காரணம் என்னன்னா, சேஃப்டியான ஒரு விஷயம் வந்து வரமா நடிக்கிறோமா, காசு கிடைக்குதா, சொகுசா போகிறோமா. ஒரு நடிகன் நடிகை வீட்டிலேருந்து கிளம்பும் போது கார் வந்துடுது, எடுத்து போய் உட்கார வைக்கிறாங்க, மேக்கப் போடுறாங்க, சட்டியை தவிர ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாத்தையும் மாட்டி விட்றாங்க, கூட்டி விட்றாங்க, யாரோ எழுதின டைலாக்கை மனப்பாடம் பண்ணி பேசுகிறீங்க, நடிக்க காமிக்கிறதுக்கு டைரக்டரு விழுந்து புரண்டு உரண்டு பண்ணுறாரு. அதிகபட்சமாக 3 டேக்கு மேலே போனால் உங்கள் முகம் மாறும், அதை டைரக்டர் புரிஞ்சுப்பார், அது சரியாக வருதோ வரலையோ 3வது டேக்கோ 2வது டேக்கோ ஓகே சொல்லி அமுச்சு விட்டுருவார். அப்புறம் எடிட்டிங்கில் எடிட்டருடைய தலையெழுத்து அதை பார்த்துப்பார். இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை, கை நிறைய சம்பளம், காரு, பங்களா இதெல்லாம் இருக்கிறதுனால இது ஏன் போய் ரஜினிக்கு ஆதரவு தெரிவிப்பான, அவர்கிட்ட ஏன் பேசுவான, இல்லாத பொல்லாப்ப ஏன் வாங்குவான அப்படின்ற இது அது ரஜினி ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டார். ஓகே, இது நமக்கு லாய்க்கப்படாதுன்னு அவர் தெளிவாக அடிச்சு வெளியே வந்துட்டார். விஜய் யாருக்கிட்டையும் போய் ஆதரவு கேட்கல, யாரும் என்னை வந்து எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லலை இது வரைக்கும். நான் 49 வயசாகுது, 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன். நான் நினைச்சேன்னா ஒரு வருஷத்துக்கு 5 படம் பண்ணலாம், 1000 கோடி 1000 கோடி வாங்கி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டுட்டு நான் பாட்டும் ஜாலியா இருக்கலாம், நடிக்கலாம். சரி, வந்துட்டேன் களத்துக்குள்ள, உங்க ஆதரவு எதிர்ப்பெல்லாம் தேவையில்லை எனக்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் நம்ம மீடியா சும்மா இருக்குமா? விடாது இல்லை. இப்போ அந்த சைரன் படத்தினுடைய பிரஸ் மீட்ல ஜெயம் ரவி கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு, விஜய் கூப்பிட்டா நீங்க போவீங்களா அப்படின்னு. அந்த கேள்வி தான், விஜய் கூப்பிட்டா போவீங்களா அப்படின்னு. அவரு இந்த அர்த்தத்தோடனா அரசியலுக்கு கூப்பிட்டா போவீங்களான்னு. இவர் ரொம்ப இதுவாகுது, விஜய் அண்ணா வீட்டுக்கு கூப்பிட்டாருன்னா நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை பரபரப்பா முடிக்கிறாரு.
பயம். ஓகே, எதிர்பாராத விதமாக இது தமாஷுக்கு சொல்லிச்சா உண்மையா சொன்னாங்களா அதை விளம்பரத்துக்கு சொன்னாங்களான்னு தெரியல. நடிகை வாணி போஜன் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது இந்த மாதிரி இப்போ நம்ம பேசுறோம் இல்லைங்களா, இது பரபரப்பாக சில செய்தித்தாள்லாம் கூட வந்து வெப்சைட்லாம் கூட நியூஸாக வந்திருந்து அவங்களும் ஒரு ஏதோ ஒரு மீடியா இதுல வந்து ஃபங்க்ஷன்ல விஜய் சார் அரசியலுக்கு வராரு, அதை பத்தி என்னன்னா விஜய் சார் அரசியலுக்கு வந்தாருன்னா என்னுடைய ஆதரவு முழு ஆதரவு அவருக்கு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னா அதை எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. இது அப்பட்டமாவே தெரியுது. வாணி போஜன் வரிசையா அப்படியே படங்கள் ஏதோ நடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியும் தொடர்ந்து பெரிய ஸ்டார் நடிகர்கள் கூட நடிச்சுட்டு இருக்க மாதிரியும் இருக்கிற நயன்தாரா சமந்தாவுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரியும் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க தெரியுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வந்து இன்னொன்று ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, இப்பதான் போட்டு எல்லாரும் இந்த மாஸ்டர் மகேந்திரனை போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா ஃபங்க்ஷன்லயோ ப்ரெஸ் மீட்லயோ விஜய் அரசியலுக்குள்ள வார்த்தை பத்திலாம் என்ன பண்றீங்கன்னா, அவர் பயங்கர ஆர்வ கோளாறான ஒரு தம்பி இல்லைங்களா அவரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, விஜய் அண்ணா பண்ண ஒரு ஒரு உதவி தெரியுங்களா அப்படின்னாரு. வந்து மொத்த பேரும் அலர்ட் ஆயிட்டாங்க. அது அவர் பண்ண இதுவை நான் கண் கூட பார்த்தேன் நான். இது என்னன்னா, இது வந்து சொல்றவர் தெரிஞ்சே இது வந்து வேணும்னே சொல்லியிருக்காரா மாஸ்டர் மகேந்திரன் அப்படின்ட்டு நான் பின்ன இந்த சொல்லிட்ட பிறகு நான் சொல்றேன். நான் வந்து ஏன்னா ஒன்றும் தெரியாது, சின்ன பையன்லாம் கிடையாதுங்க, பேர் தான் மாஸ்டர் மகேந்திரன், எல்லாமே தெரியும். சரி, என்ன மாதிரி உதவி பண்ணாருன்னு இவங்க ஒரு ஆவலாக எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது, மின்சார கண்ணான்னு ஒரு படம், அதில் நான் குட்டி பையன் நான் நடிச்சிருக்கிறேன். அது ஒரு வீட்டில் வச்சு ஷூட் பண்ணாங்க. அது ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரி அந்த படம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் குஷ்பு, மணிவண்ணன் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. அது அப்போ வந்து விஜய் அண்ணாலாம் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு வெளியே ஃபேன்ஸு அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு விஜய் அண்ணாவுக்கு வந்து விஷயமே தெரியாது. அப்புறமா போய் யாரோ ஒரு உதவியாளரோ உதவி இயக்குனரோ போய், சார் அந்த ஃபேன்ஸ் ரொம்ப நேரமாக காத்திருக்காங்கன்னு தன்னுடைய உதவியாளரையோ டிரைவரையோ மேக்கப் மேனையோ கூப்பிட்டு கண்ணா மண்ணான்னு திட்டினாரு. திட்டிட்டு எல்லாரையும் ஒவ்வொருத்தராக வர வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி உதவி யாருங்க செய்வாங்க அப்படின்னு. இது என்னன்னா, இது வேணும்னே சொன்ன மாதிரி இருக்குது, வேணும்னே சொன்ன மாதிரி இருக்குது. இது ஒரு உதவியாங்க. இது வந்து இது சொல்ல வேண்டியதுவா? மாஸ்டர் மகேந்திரன் எவ்வளவு விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நீங்க மாஸ்டர் படத்தில் நடிச்சப்போ பல விஷயங்கள் எல்லாம் மற்ற இதுவெல்லாம் சொல்லியிருக்கலாம். மின்சார கண்ணாவில் இந்த ஃபேன்ஸ் நின்று இருந்தாங்க, அவங்க ரொம்ப நேரம் நின்று இருக்காங்க, கூப்பிட்டு வந்து போட்டோ எடுத்துக்கிட்டாரு அப்படின்ட்டு ஒரு பெரிய மேட்டரா வந்து சொல்லியிருக்காரு. மாஸ்டர் மகேந்திரன் ஒன்றும் தெரியாத ஆள் கிடையாது. சின்ன குழந்தையிலேயே வந்து சின்ன வயசுலேயே நடிக்க வந்துட்டாப்புல. நான் இன்டர்வியூலாம் பண்ணியிருக்கிறேன். அவர் வந்து ஹபிபுல்லா ரோடு நம்பர் 72 டி நகரில் வீட்டு மாடியில் அவங்க அப்பா அவங்க அண்ணன் இருந்தார். இவர் விவரமான அந்த பையன் சின்ன வயசுலேயே அப்படின்ட்டு வந்து நான் எப்படி சொல்ல வரேன்னா, கலைஞர் வந்து விருது வழங்கும் போது அந்த விருதை கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு மொத்தம் கொடுக்கணும் தாத்தா அப்படின்னு, சரி கொடு அப்படின்ட்டு அவர் குனிஞ்ச உடனே டப்புன்னு தூக்கி நடு மண்டையில உச்சியில முத்தம் கொடுத்துட்டான். எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. அதை வந்து அவரே சிரிச்சுட்டார். அது பெரிய அப்ப வந்து செய்தித்தாள் தான், மாலை மலர்ல பெரிய போட்டோ வந்திருந்தது. இது அந்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் மகேந்திரன் முதல்வருடைய உச்சி மண்டையில் உச்சி குளிர முத்தம் கொடுத்தார் அப்படின்னு. அப்ப வந்து கலைஞருக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு 75வது 78வது ஏதோ ஒரு பிறந்த நாளுக்கு 70 அது அந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றா என்னென்ன பிடிக்கும் அப்படின்னா, பிடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் மகேந்திரன் சொல்லியிருந்தார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ விபரமான ஆளு திட்டமிட்டு மின்சார கண்ணா படத்தினுடைய படப்பிடிப்புல விஜய் அண்ணா பண்ண உதவின்னு இவ்வளோ பில்டப் தூக்கி போய் சொல்றதுக்கான காரணம் என்ன, இதான். ஓகே, இன்னொரு பக்கம் விஷால், எங்க அண்ணா வரட்டும், எங்க அண்ணன் வந்தா அவருக்கு தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணுவேன், அவருக்கு தான் முழு ஆதரவு அப்படின்னு சொன்ன அந்த விஷால் எப்போ சொன்னாரு? அவருடைய மார்க் ஆண்டனி படத்தினுடைய டீசரை கொண்டு போய் விஜய் கிட்ட கொடுத்து வெளியிட்ட போது சொன்னார் வந்து. அப்புறம் விஜய் புகழ் பாடிக்கிட்டே இருந்தார். விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே இவர் திடுதிப்புன்னு ஒரு விஷால் மக்கள் நல இயக்கம்னு நினைக்கிறேன் ஒன்று ஆரம்பிச்சு இவர் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி இவருக்கு ஒரு அரசியல் ஆசை இந்த பக்கம் வந்துருச்சு. ஆனா சமுத்திரகனி கிட்ட ஒரு கேள்வி, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, என்ன உங்களுக்கு பத்தி? வரட்டுமே விஜய் சார் வரட்டுமே, என்னுடைய முழு ஆதரவு அவருக்கு என்னைக்கும் உண்டு, தாராளமா உண்டு. இதுதான் வந்து போல்டா ஒரு விஷயம் சொல்லிட்டு போங்களேன். வந்து மற்ற யாருக்கிட்டையும் வந்து இது சம்பந்தமாக கேள்வி கேட்டு போறாங்கன்னு சில நடிகர்கள் பிரஸ் மீட் சமயத்தில் அந்த பிரஸ் மீட் சம்பந்தப்பட்ட பிஆர்ஓக்கள் மற்றவங்க கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டாங்களா வந்து மீடியா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்க, விஜய் சம்பந்தமான கேள்வியெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாது. அப்ப என்னன்னா உங்களுக்கு பயம் இருக்கிறது, ஆனால் இந்த பயம் இருப்பது விஜய்க்கும் தெரியும். அதனால்தான் நான் பார்த்துக்கிறேன், நான் தனிச்சு நிற்கிறேன், உங்க ஆதரவும் வேணாம் உங்க எதிர்ப்பும் வேணாம் அப்படின்ற முடிவோடு தான் விஜய் தன்னந்தனியாக இந்த களத்திற்குள் இறங்கியிருக்காரு. ஓகே, சோலோவா. அதனால கூடுமான வரைக்கும் விஜய் சம்பந்தமான அரசியல் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, மனசுக்குள்ளே வச்சுங்க. அவர் பிரச்சாரத்துக்கு கூப்பிடும் போது போங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, அந்த எதிர்ப்பையும் உள்ளுக்குள்ளே வச்சுங்க. ஏன்னா இப்படி வந்து ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு பயந்துகிட்டு நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ இதுவும் வந்துருமோ அதான் போகுது. அப்படி ஏன் பயத்தோட இருக்குவானே வந்து விஜய் வந்து இதுக்கப்புறம் நடிக்க போறதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்க அப்படியே அப்டேட் ஆகிட்டீங்க. ஏன்னா ரைட்டு, இதுக்கப்புறம் அவர் சான்ஸ் கொடுத்துலாம் நமக்கு ஒன்றும் இதுவும் கிடையாது. அதே போல அரசியலுக்குள் வர போறாருன்னு ஆளுங்கட்சியை மற்ற கட்சியினர் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயம் வரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஓகே, அதனால இது எல்லாம் புரிந்து அறிந்தவர் தான் விஜய். ஓகே, விஜயோடைய அந்த தமிழக வெற்றி கூட்டணி இக்கு என்ன அதனுடைய செயல்பாடுகள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.